இந்த வைரஸ் விதை இந்த மூவரையும் இணைத்து ஒரு மனித சென்டிபீட் உருவாக்க விரும்புகிறது. அதற்காக அவர் ஒரு பெண்ணையும் இரண்டு ஆண்களையும் தேர்வு செய்கிறார் மற்றும் அவர்களை மயக்கி படுக்கையுடன் கட்டிவிடுகிறார். அதற்கு பிறகு வைரஸ் விதை எப்படி அவர்களின் வாழ்க்கையை நரகமாக மாற்றுவதாக கூறத் தொடங்குகிறது. அவர் அவர்களுக்கு நான் இந்த மூவரையும் ஒருவருக்கொருவர் இணைக்கிறேன் மற்றும் உணவு முன் வழங்கப்படும் என்று கூறுகிறார். பின்னணி உள்ள இருவரை அவரது பின்னணியில் இருந்து அகற்றிய பிறகு இது இப்படியே தொடரும். உண்மையில் இதை செய்வதன் மூலம் நாம் உணவை காப்பாற்றலாம் என்று அவர் நம்புகிறார். இதற்கு பிறகு அவர் இதற்கு முன்பு இந்த எக்ஸ்பெரிமெண்டை நாய்களுக்கு பயன்படுத்தியதாக கூறுகிறார். ஆனால் நாய்களிடமிருந்து அவருக்கு திருப்தி கிடைக்கவில்லை. ஆகையால் அவர் இப்போது இதை மனிதர்களின் மீது செய்ய போகிறார். அதற்காக அவர் முதலில் பின்னணி உள்ள இருவரின் பல் மற்றும் நாக்கை அகற்றுவார். பிறகு அந்த மூவரின் மண்டியிலிருந்து லிகமெண்ட் அகற்றுவார். அவர்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஒருபோதும் நின்று நடக்க முடியாது. அவர் அவர்களை அறுவை சிகிச்சை மூலம் இணைக்கிறான். ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்டு அந்த மூவரின் உயிர்கள் குருதியில் வந்துவிடுகிறது. அவர் கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் நான் உங்களை வாழ்க்கை முழுவதும் என் செல்லமாக வைத்திருப்பேன் என்று கூறுகிறார். லைக் செய்வதன் மூலம் பாட்டு உங்கள் வீட்டுக்கு போய்விடும்.